Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஹாட்ஸ்பாட். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. தமிழ் திரைப்படம் தான். இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் டைட்டில் வச்சிருக்காரு. இப்ப நிறைய வர்ற தமிழ் படங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வைக்கிறாங்க இயக்குநர்கள். தமிழ் படம் எடுத்தா தமிழ்ல டைட்டில் வச்சா நல்லா இருக்கும். அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்குனர் சங்கமும் சரி, தமிழ்நாட்டில் படம் எடுக்கக்கூடிய புதுமுக இயக்குநர்களும் சரி, இதை பரிசீலனை பண்ணா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இப்ப திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் உடனே அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் வந்து ஹாட்ஸ்பாட். இந்த படத்துக்கு சென்சார் போர்டில் கொடுத்துருக்க சர்டிபிகேட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. அதாவது 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் இந்த படத்தை வந்து பார்க்க முடியும். சென்சார் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 4 சர்டிபிகேட். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 சர்டிபிகேட். எப்படின்னா யூ கொடுப்பாங்க, you by ஏ கொடுப்பாங்க. யூனா எல்லாருமே பார்க்கலாம், you by ஏனா ஃபேமிலியோட பசங்க போய் பார்க்கலாம். ஏ சர்டிஃபிகேட்னா 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க. எஸ்ன்னு ஒரு சர்டிஃபிகேட், அது மருத்துவம் சம்பந்தப்பட்ட படங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில கரெக்ஷன்லாம் பண்ணாங்க. யூஏ பிளஸ் 15 வயசு, யூஏ பிளஸ் 18 வயசுலாம் சில சர்டிஃபிகேட்லாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்துக்கு சென்சார் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில ரிலீஸ் ஆகி பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. இயக்குனரும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது திணறிக்கிட்டே பதில் சொன்னார். அதாவது கான்ட்ரவர்சியான ஒரு சப்ஜெக்ட் இந்த கதை. இப்போ நம்ம அந்த கதைக்கு போயிடலாம். அதனாலதான் சென்சார் போர்டில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இயக்குனர் கதை சொல்ல போறாரு. கதை சொல்லும்போது ஒரு தயாரிப்பாளர்கிட்ட, சினிமா இயக்குனர் கதை சொல்ல ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் கதையை சொல்றாரு. சார் என்கிட்ட இந்த மாதிரி கதை இருக்கு சார்னு சொல்லிட்டு 4 கதை சொல்றாரு. ஆந்தாலஜி மாதிரி தான் அது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். 4 கதை சொல்றாரு. அந்த 4 கதை தான் இந்த படத்தோட கதை. அந்த 4 கதையுமே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிக்கிறது ஒன்று, இன்னொன்று லவ் பண்றது, இன்னொரு ஃபேமிலி, அடுத்து இன்னொரு ஃபேமிலி ட்ராமா. இந்த மாதிரி வந்து ஒரு 4 கதை. 4 கதையுமே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட். எதுக்கு கான்ட்ரவர்சின்னு சொல்றேன்னா, நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பா இந்த படத்தை வந்து பார்க்க முடியாது. 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க போய் இந்த படத்தை பார்க்கலாம். சின்ன குழந்தைகள்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், சென்சார் போர்டில் வந்து ஏ சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அடல்ட்ஸ் மூவின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பிளஸ்ன்னு கேட்டீங்கன்னா நடிச்சவங்க கலையரசனா இருக்கட்டும், கௌரி கிருஷ்ணா இருக்கட்டும், MS பாஸ்கருடைய சன்னு அவராக இருக்கட்டும், இன்னும் சில முன்னணி நட்சத்திரங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்தவங்க எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரை வந்து அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியாக இருக்கு. ஆனால் அந்த ஒவ்வொரு கதையிலுமே இருக்கக்கூடிய அந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வந்து இப்போதைய காலகட்டத்துக்கு ஒத்து வருவாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னொரு 5-6 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சா கூட அந்த மாதிரி நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கான்ட்ரவர்சி கதையை ஏன் விக்னேஷ் கார்த்திக் அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து திட்டம் 2 ஐஸ்வர்யா ராஜேஷ் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி அடியேன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஏண்டா தலையில என்ன வைக்கிறேன்னு சொல்லிட்டு யோகி பாவலா நடிச்சிருப்பாங்க அந்த படத்துல நினைக்கிறேன். அது ஒரு காமெடி படம் எடுத்தார். இது அவருக்கு வந்து 4வது படம். எப்படி இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சி சப்ஜெக்ட் அவர் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியல. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை பார்ப்பாங்களாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக அந்த படத்தை வந்து பார்க்கலாம். ரசிப்பாங்களா ரசிக்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸு கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்க முடியாது. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு ஹாட்ஸ்பாட் படத்தோட ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனே சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.